அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கும்பராசி. இந்த கும்பராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி சனி பகவான். சனி பகவான் தற்போது வக்கரகம் அடைந்திருப்பது நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு ரொம்ப யோகம்தான். இது நாள் வரையிலும் அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, ஏன்டா வாழ்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு கூட நீங்கள் யோசிச்சிருந்துருக்கலாம். இனி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்க போகுது. இந்த ஆடி மாதத்துலேருந்தே உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பு முனையை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ளே இருக்கிறதுனால அவ்வளோ கஷ்டங்கள், படாத கஷ்டமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கஷ்டம் இருந்திருக்கும். இனி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்க போகுது. சனி பகவான் தற்போது உங்களுக்கு கொடுத்து கொண்டிருந்த அத்தனை பிரச்சனைகளையும் படிப்படியாக குறைத்து வழங்குவார். அதனாலேயே உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த கும்ப ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரம் என்னன்னா, அவிட்டம் மூணு நான்கு பாதங்களும், சதய நட்சத்திரக்காரர்களும், பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும் இந்த கும்பராசியில் அடங்கும். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன, இந்த ஆடி மாதத்துல நம்மளுடைய கும்பராசிக்காரர்கள் எந்த கடவுளை வழிபட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு ஒரு வரிகளை பார்த்துக்கலாம். இந்த கும்ப ராசிக்காரங்க எப்பவுமே தன்னுடைய மனதுக்குள்ளே அவ்வளோ கஷ்டம் வச்சுருப்பாங்க. ஆனால் வெளியில் ஒன்றும் காமிச்சிக்க மாட்டாங்க. எல்லோருக்கிட்டையும் ரொம்ப சிரித்து பழகுவாங்க. எப்படி நம்ம குடத்துக்குள்ளே ஒரு குடம், உங்களுடைய ராசி சின்னம் அந்த குடம் தானே, அந்த குடத்துக்குள்ளே என்ன பிரச்சனை இருக்குது, அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு கிட்ட போய் பார்த்தா தான் தெரியுமோ, அதே மாதிரி தான் உங்களுடைய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தூரத்தில் இருந்து பார்க்குற யாராலையும் கணிக்க முடியாது. பக்கத்தில் வந்து அருகில் வந்து உங்களுடைய உறவுகளாலேயும் உங்களுடைய நண்பர்களாலேயும் மட்டும்தான் உங்களை பற்றி பெரும்பாலும் புரிஞ்சிக்க முடியும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நம்மளுடைய கும்ப ராசிக்காரங்க எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் மற்றவங்க கிட்ட காமிச்சிக்க மாட்டாங்க. அதே மாதிரி தன்னுடைய குடும்பத்திற்காக கடுமையாக உழைக்கக்கூடியங்க, ஒரு மிகச்சிறந்த உழைப்பாளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கும்பராசிக்காரங்க. எப்படியாவது வாழ்க்கையில் ஜெயிக்கணும், எப்படியாவது முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக ராப்பகலாக உழைப்பாங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி ராப்பகலாக உழைக்கக்கூடியங்க நம்மளுடைய கும்பராசிக்காரங்க. இப்படி கடுமையாக உழைக்கிறதுனாலே என்னமோ அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு வருவாங்க. அதே மாதிரி ஒரு முப்பது முப்பத்தி ஐந்து வயதுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க ஓரளவுக்கு வாழ்க்கையில் முன்னேற தொடங்கிடுவாங்க. ஒரு நாற்பத்தி அஞ்சு ஐம்பது வயசுலாம் பார்த்தீங்கன்னா இவங்க எந்த டார்கெட்டை அடையணுமோ அந்த டார்கெட்டை அடைஞ்சிருவாங்க. அப்படி அடைந்தாலுமே இவங்க மனதுக்குள்ளே எந்நேரம் ஒரு கவலை ஓடிக்கிட்டே இருக்கும்.
இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க, உங்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க, கும்பராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்கள் பிறந்தவர்களுக்கு அடுத்த முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சாமர்த்தியமான சூழலுக்கு ஏற்றவாக செயல்படக்கூடியவங்க தான் நம்மளுடைய அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. இவங்களுக்கு இந்த ஆடி மாதம் நன்மை வழங்கக்கூடிய மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசிக்குள்ள சஞ்சரித்து வந்த சனி பகவான் தற்போது வக்கரகம் அடைந்திருப்பதனால இதுவரை உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளும் கஷ்டங்களும் உங்களை விட்டு விலகி ஓட போகுது அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்க போகுது இந்த ஆடி மாதம். இது நாள் வரைக்கும் நிறைய பிரச்சனைகள், மனக்குழப்பம், ஒரு இனம் புரியாத கவலை, அதெல்லாம் நிறைய இருந்திருக்கும். ஏன்டா இப்படி இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு சிலருக்கெல்லாம் இருந்திருக்கலாம். இனி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்க போகுது. கூட்டு தொழிலெலாம் இது நாள் வரையிலும் நிறைய பிரச்சனைகளும் நிறைய இன்னல்களும் இருந்திருக்கும். இனி உங்களுடைய கூட்டு தொழிலில் இருந்த பிரச்சனைகளும் இன்னல்களும் தீர்ந்து நல்ல ஒரு லாபம் கிடைக்க போகுது. ஒரு சில தம்பதிகளுக்கெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனை பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனை எல்லாமே நல்ல ஒரு முடிவுக்கு வரப்போகுது. உங்களுடைய வாழ்க்கை துணையோட உடல் நலத்தில் ஒரு சிலருக்கெல்லாம் பிரச்சனை இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனை எல்லாமே இனி சரியாக போகுது. அதே மாதிரி குரு பகவானின் பார்வை ஆயுள் ஸ்தானத்தில் பதிவதால் உங்களை பயமுறுத்தி வந்த ஒரு கொடிய நோய் கூட இப்போ உங்களை விட்டு விலகி போக போகுது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஏழாம் பார்வையாக பதிவதால் நீங்கள் செய்து வரும் தொழிலில் ஏற்பட்ட தடைகளும் பிரச்சனைகளும் கூட உங்களை விட்டு விலகி போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்க போகுது நம்மளுடைய ஆடி மாதத்தில் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த அளவு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் முயற்சி செய்ய ஒவ்வொரு விஷயத்துலையுமே நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வேலை கிடைக்காம ரொம்ப நாள் புலம்பி தள்ளியிருப்பீங்க. இப்போ நீங்கள் அதற்கான முயற்சியெல்லாம் செய்தீங்கன்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதுவும் ஒரு சிலர்லாம் இடம் வாங்குவதற்கான யோகமும் வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு இடமோ வாகனமோ வாங்குவதற்கான யோகம் நிறைய இருக்குது. ஒரு சிலர்லாம் வீடு கட்டுவதற்கான யோகமும் இருக்குது. ஏன்னா இந்த டைம்லாம் கொஞ்சம் விரைய செலவு அதிகமாகவே இருக்கும். அதனால் நீங்கள் சுப விரயமாக மாற்றிக்கிறது ரொம்பவும் நல்லது. தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சர்ப்ப கிரகங்களும் சஞ்சரிப்பதனால உறவுகளை கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. வார்த்தையில் நிதானத்தை பயன்படுத்துங்க. அவசரப்பட்டு எந்த வார்த்தையும் பயன்படுத்த வேண்டாம். முக்கியமாக கசப்பான வார்த்தைகளை அதிகம் பயன்படுத்தாதீங்க. நியாயமான வரவுக்கு மட்டும் உங்களுக்கு உங்களிடம் தங்கும். நியாயமில்லாத வரவு ஏதாவது உங்ககிட்ட வந்துச்சு அப்படின்னா அது எப்படியோ பல மடங்கு செலவுகளை உண்டு பண்ணிடும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த டைமில் நியாயமான இதுக்கு மட்டும் துணை போங்க. அதே மாதிரி முறைகேடாக ஏதாவது சம்பாரி சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட டபுளாக செலவு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. விவசாயிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி வித்யகாரகன் புதன் வக்கரகம் அடைந்திருப்பதனால மாணவர்கள் வந்து படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமில் மாணவர்கள் கொஞ்சம் மந்தமாகறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி பாடங்களை படிக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் எட்டாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தா ஜூலை பதினேழு, பதினெட்டு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, ஆகஸ்ட் ஒம்பது ஆகிய நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு அருகில் உள்ள அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் நிதானமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் கேதுவால் சின்ன சின்ன துன்பங்களுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. குருவின் பார்வையும் சில மாற்றத்தை உண்டாக்குவார். உங்களுடைய திறமை வெளிப்படும். தொழில் ஸ்தானத்தில் குருவின் பார்வை உண்டாவதுனால தொழிலில் இருந்த பிரச்சனைகள் தடைகள் அனைத்தும் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ராஜகிரகமாகிய சூரிய பகவான் ஆறாம் இடத்துல சஞ்சரிப்பதனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். இதுநாள் வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துட்டு இருந்த சனி பகவான் தற்போது வக்கரகம் அடைந்திருப்பதனால உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும். உடல் ஆரோக்கியத்தில் கூட ஒரு சிலருக்குலாம் ரொம்ப பிரச்சனை இருந்திருக்கலாம், தொந்தரவு இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனை எல்லாமே இனி சரியாக போகுது. உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னா இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஆறு, ஆகஸ்ட் நாலு, பதிமூணு ஆகிய நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் எட்டு, ஒன்பதாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு இசக்கி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். கும்பராசியில் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அது அடுத்த முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்த முப்பது நாட்களும் உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு. ஏன்னா ராகு, கேது, குரு, செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இதுநாள் வரையிலும் உங்களுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தி வந்தாலும் சூரியன் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதத்திலிருந்து ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்துவார். இக்காலத்தில் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும், நினைப்பதெல்லாம் நடக்கும். உடல்நிலையில் இருந்த பிரச்சனைகளும் சரியாகும். சனி பகவானால் ஒரு சிலருக்கெல்லாம் படாத பாடு படாத பிரச்சனை, தொழிலில், வியாபாரத்தில், வீட்டில் எல்லா இடத்துலையும் நிறைய பிரச்சனைகள்லாம் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இனி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இத்தனை வரைக்கும் உங்களுடைய உத்தியோகத்தில் சிலருக்கெல்லாம் உத்தியோகத்தை செய்யலாமா, இழுத்து மூடிடலாமான்னு கூட நினச்சிருப்பீங்க. இனி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு புதிய பதவி அல்லது சம்பள உயர்வு இதை ஏதாவது ஒன்று எ எதிர்பார்க்கலாம். ஒரு சிலர்லாம் இடமாற்றம் வேணும் அப்படின்னு கேட்டுச்சிங்கன்னா நிச்சயமாக கண்டிப்பாக இப்போ கிடைக்கும். இந்த வழக்குகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தைரியமாக செயல்படுவீங்க. எல்லா இடத்துலையும் தைரியமாக செயல்படுறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குருவின் பார்வை அஷ்டம ஜீவஸ்தானத்திலையும் விரயஸ்தானத்திலையும் உண்டாவதுனால உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய சொத்து வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு சனீஸ்வரரை வழிபட்டுடுவாங்க. சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரரை வழிபடுறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் பத்தாம் தேதி சந்திராஷ்டமம். அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தா ஜூலை முப்பது, ஆகஸ்ட் மூணு, எட்டு ஆகிய நாட்கள்.